எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து மதியத்துலேருந்து தாங்க வீடியோ எடுக்க போகிறேன். காலையில் வந்து விகாஸ் தம்பி அனுப்பி விட்டாச்சு. இன்னைக்கு சனிக்கிழமை இல்லைங்களா, அதனால் வந்து சிம்பிளான ஒரு டிஃபனும் லஞ்சு தான் அவனுக்கு செஞ்சு கொடுத்து விட்டேன். வந்து எல்லாருமே சொல்லி சொல்லியிருந்தீங்க விகாஸுக்கு வந்து ரொம்ப நீங்கள் வந்து செல்லம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அது வந்து உண்மைதான். ஏன்னா வந்து எனக்கு அவனை அடிக்கவே மனசே வராது. அது இல்லாமல் பத்து வருஷம் எங்கள் வருஷாக்கும் அவனுக்கும் ஒன்பது வருஷம் வித்தியாசம் கேப்பு. அவ்வளோ கேப்புக்கு அப்புறம் அவன் பிறந்ததுனால, அதுவும் அவன் அவன் பிறக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டேன் நான், அவன் பையன் வேணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. அதனாலேயே என்னவோ தெரியல, அவனை வந்து அடிக்கவும் மாட்டேன் திட்டவும் மாட்டேன். அதுக்காக தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக செல்லம் கொடுத்துக்கிறது, வேற ஒன்றும் இல்லை. எப்போவுமே வந்து லஞ்சுக்கு வந்து நான் நிறைய ஐட்டம் செஞ்சு கொடுப்பேன். ஏன்னாக்கா பசங்களோட சேர்ந்து ஷேர் பண்ணி சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காகவே சின்ன வயசுலேருந்தே அந்த மாதிரி கொடுத்துருக்கேன் நான். அதனால் இப்போவுமே வந்து அம்மா அந் அவன் அது கேட்டான், இவன் அது கேட்டான், அவங்க ஃப்ரெண்ட்ஸு கேட்குறத என்கிட்ட வந்து கேட்பான். அதை செஞ்சு கொடுக்க சொல்லி அதை நானும் செஞ்சு கொடுத்துருக்கேன், கொண்டுட்டு போய் கொடுப்பான். ஏன் இந்த பழக்கத்தை உண்டாக்கணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னாக்கா, நான் ஒரு ட்ரிப் வந்து இந்த ஹச் ஃபண்டில் வந்து போய் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு இருக்கும்போது அங்கே கொஞ்சம் விலை அதிகம் தானுங்க அங்கே விற்கிற பொருள் எல்லாமே. அப்போ ஒரு பேரண்ட் வந்து அந்த குழந்தைகிட்ட சொல்கிறாங்க, தம்பி இது வந்து விலை அதிகமாக இப்போ போட்டு வாங்கி கொடுக்குறேன், கொண்டு போய் எல்லா பசங்க கிட்டலாம் கொடுத்துட்டு நீ இருந்துடாத, நீ மட்டும் த வச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கு சொல்லி கொடு கொடுத்துட்ருக்காங்க. அதை நான் பார்த்தேன். நான் எனக்கு பார்த்தோன்னே அதுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஏன் அப்போ நீங்கள் அதிகமான விலையாக போட்டு அப்படி வாங்கி கொடுத்து அந்த குழந்தையோட மனசில் வந்து யாருக்கும் கொடுக்கக்கூடாதுங்கிற எண்ணத்தை உருவாக்குறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி வாங்கி கொடுங்க, எல்லா குழந்தைங்களும் சாப்பிட்ற மாதிரி வாங்கி கொடுங்க. அதை விட்டுட்டு உங்கள் குழந்தை மட்டும் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சா அதை நீங்கள் உங்கள் வீட்லேயே வச்சு நீங்கள் வாங்கி கொடுத்து சாப்பிட வைக்கலாம். அது பொதுவான இடத்துல எல்லாரும் சாப்பிட்றதான் வாங்கி கொடுக்கணும் அப் அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. அதுக்காகவே வந்து விகாஸுக்கு வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சாப்பிடணுங்கிற பழக்கத்தை உண்டாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய ஐட்டம் செஞ்சு கொடுப்பேன். எல்லாரு கூடயும் சேர்ந்து சாப்பிடுவான். அதுவே வந்து அவனுக்கு ஒரு பெரிய சந்தோஷமாயிருச்சு. இப்போ நிறைய ஒரு மூட்டை கட்டிட்டு போகிற அளவுக்கு ஆயிடுச்சு. அவங்க மிஸ்ஸே வந்து எனக்கு வந்து அது அது என்னமோ ஒன்று கொண்டு வர சொன்னாங்களேடா, சிக்கன் பிரியாணி, அது அது இல்லாமல் போட்டு செஞ்சு அது என்ன பிரியாணி, குஸ்கா குஸ்கா குஸ்காவும் முட்டையும் வச்சு எனக்கு செஞ்சு கொண்டு வந்து கொடு அப்படிலாம் கேட்டாங்க அப்படின்னு வந்து சொன்னான்.
குஸ்கா.
அதனால எனக்கு உண்மையாலுமே நான் வந்து கொஞ்சம் நல்லா தான் அவனை வளர்த்திட்டு இருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்குது. அவனும் வந்து அந்த மாதிரி கேரக்டராக இல்லாமல் ஒரு நல்ல கேரக்டராக இருக்கான் அப்படிங்கிறதுனால தான் அவனை எந்த ஒரு இதுவும் திட்டுறது கிடையாது நான். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம லஞ்சு செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
இன்னைக்கு வந்து லஞ்சுக்கு வந்து மாங்காய் குழம்பு தாங்க வைக்க போறேன். நிறைய பேர் நான் இன்ஸ்டா பேஜில் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் நிறைய பேர் நீங்கள் யூடியூப்லேயும் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதனால இன்னைக்கு வந்து மாங்காய் குழம்பு வைக்கிறேன். அதனால சரி சரி இன்னைக்கு யூடியூபுக்கு எடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் லஞ்சுக்கு தான் இன்னைக்கு வந்து மாங்காய் குழம்பு, அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல், அது கூட வந்து கொத்தமல்லி சட்னி ஒன்று அரைப்பேன் சாதத்தோடு போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு. அதுவும் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் இன்னைக்கு. இதில் வந்து எண்ணெய் கொஞ்சம் நெய் கொஞ்சம் போட்டாச்சு. கடுகு கடலப்பருப்பு போட்டிருக்கேன். கூட வந்து சீரகத்தை போட்டுடலாம். அடுத்ததாக தட்டி வச்ச பூண்டு. பூண்டு பொரிஞ்ச உடனே வந்து நம்ம சின்ன வெங்காயம், நான் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே கலந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ இந்த வெங்காயத்து கூட நம்ம ஒரே ஒரு தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ வந்து அது கூடயே வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற காய்களை சேர்த்திக்கலாம். நீங்கள் குடமிளகா, நீங்கள் கேரட்டு, பீன்ஸு, நம்ம வீட்டில் என்ன காய் இருக்குதோ, கத்திரிக்காய், முருங்கைக்காய், இது மாதிரி எந்த காய் வேணாலும் சேர்த்திக்கலாம். எங்கிட்ட இன்னைக்கு வந்து கேரட்டு, அதுக்கப்புறம் சக்கரை பூசணிக்காய், முள்ளங்கி, இது மூணு இருந்துச்சு. அது மூணு காயும் போட்டுக்கிட்டேன். கூட வந்து பாருங்க மாங்காயை கட் பண்ணி வச்சிருக்கேன். நம்ம கடைசியாக நம்ம மாங்காயை போட்டுக்கலாம்னு கட் பண்ணி வச்சிருக்கேன். சரிங்களா? இப்போ காய் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கட்டும் அப்படியே. இது கூடயே ரெண்டு பச்சை மிளகாயை சேர்த்திக்கலாம். நம்ம வெங்காயம் வதக்கும் போதே போட்டிருக்கணும். நான் எடுத்து வச்சதெல்லாம் மறந்துட்டேன். நீங்கள் முன்னாடியே கூட பச்சை மிளகாயை சேர்த்திக்கங்க. பச்சை மிளகாயும் காய் கூடயே சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதுக்கு தேவையானதெல்லாம் போட்டலாம். மஞ்சத்தூள், அடுத்ததாக நம்ம வீட்டு மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்திக்கிறேன் நான். கூடவே வந்து கொத்தமல்லி தூள், சரிங்களா? கொஞ்சம் கொத்தமல்லி தூளும் சேர்த்தியாச்சு. அதுக்கப்புறம் சாம்பார் மிளகாய் தூள்னு நம்ம வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த சாம்பார் மிளகாய் தூள் கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ சாம்பார் மிளகாய் தூள் போட்டால் தான் கொஞ்சம் வாசமாக இருக்கும். சாம்பார் வாசம் நல்லா கம்ம கம்மன்னு அந்த டேஸ்ட்டை கொடுக்கும். சரிங்களா? அதனால சாம்பார் மிளகாய் தூள் போட்டாச்சு. இப்போ நம்ம உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுட்டோம். இப்போ எல்லாமே போட்டுட்டு நான் இப்போ நல்லா கிளறி கொடுத்துடலாம். காயும் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு பாருங்க. அப்படியே வெங்காயம் எல்லாமே நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக புளித்தண்ணி தான் ஊற்றணும் நம்ம. எங்கிட்ட இங்கே புளித்தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஆ, இது வந்து புளித்தண்ணி. மாங்காய் போடுறதுனால புளி வந்து கொஞ்சம் கம்மியாகவே திட்டமாக போ ஊற்றிட்டோமாக்க போதும், நிறைய ஊற்றக்கூடாது. சரிங்களா?
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கொதிக்க விட்டு வேக வச்சிடலாம். இருங்க, தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன். நல்லா பாருங்க, தண்ணி ஊற்றியாச்சு, நல்லா வேகட்டும். இப்போ நம்ம வந்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் வேக வச்ச பருப்பும் போடணும், அதுக்கப்புறம் மாங்காய் போடணும். அவ்வளோதான். இது ரெண்டு போட்டால் வேலை முடிஞ்சுது. இப்போ இது வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம வந்து கொத்தமல்லி சட்னி அரைச்சிடலாம். இப்போ பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு, நல்லா காய் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இந்த டைம்ல நம்ம வந்து மாங்காயை சேர்த்திக்கலாம். மாங்காயை முதல்லயே போட்டோமாக்கா அப்படியே முழுசா கரைஞ்சி போயிடும். அதுக்காக மாங்காயா எடுத்து சாப்பிட முடியாது. அதுக்காக வேண்டியது நம்ம வந்து ஒரு பாதி அந்த காயெல்லாம் ஒரு பாதி வெந்ததுக்கு அப்புறம் நம்ம இந்த காயை போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து பருப்பையும் ஊற்றிடலாம், நம்ம கொட்டிடலாம். பருப்போடு சேர்ந்து அந்த இதெல்லாமே வேகட்டும். நல்லா குழைய வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. எப்பவுமே பருப்பு நல்லா குழைய வெந்தாதான் சாம்பார் வந்து நல்லா இருக்கும். ஓகே, இப்போ எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ எல்லாம் சேர்ந்து கொஞ்ச நேரம் கொதி வரட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம தாளிப்பு கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிற வேண்டியதுதான். ம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம கொத்தமல்லி சட்னி அரைச்சிடலாம். இது வந்து எப்படின்னாக்கா கொத்தமல்லி பாருங்க, நல்லா ஒரு கட்டு கொத்தமல்லி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகாய், புளி, உப்பு, இவ்வளோதான். இந்த இந்த அஞ்சு பொருளை மட்டும் சேர்த்தி இந்த கொத்தமல்லியோடு சேர்த்து அப்படியே பச்சையாகவே அரைச்சிடணும். மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதை வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி நல்லா ட்ரையாக வதக்கணும். சரிங்களா? வாங்க இப்போ போய் அரைச்சிட்டு வந்துடலாம். இது நீங்கள் சுடு சாதத்தோடு சேர்த்து சுடு சாதத்தோடு சேர்த்தி இந்த சட்னியை சாப்பிடும் போது போட்டு பிணைஞ்சி சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது, நம்ம எங்கேயாவது வெளியில் ஊருங்களுக்கு போகிறோம்ல, அப்போ அந்த சட்னி எடுத்துகிட்டு போனோமா நம்ம தோசைக்கு, இட்லிக்கு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்க ஹாஸ்டலில் படிக்கும்போது கொடுத்துட்டோமாவும் வச்சு சா வச்சிருந்து சாப்பிட்றதுக்கு இந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். பெரிய மிக்சி ஜார்லேயே போட்டோமா ஒரே ட்ரிப்பாக கூட போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு இருக்கோம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது பாருங்கள், ஃபுல்லாக நான் அரைச்சிட்டேன் பாருங்கள். கொஞ்சம் ஜாஸ்தி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து தாளிப்புக்கு அந்த பருப்பு சாம்பார் தாளிச்சிட்றேன் நான். இதில் கொஞ்சம் கொஞ்சம் இது ஊற்றிடுறேன், ஸ்பூன்ஸ் கொஞ்சம் எடுத்து வைங்க. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சிங்களா? இதுல இருந்து கருவேப்பிலை தெரிச்சிருச்சா தெரிச்சிருச்சா தெரிச்சிருச்சா? அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த சட்னியை வந்து இதில் எடுத்து ஊற்றிடலாம். ம் இது அப்படியே இப்போ வந்து வதங்கணும். அப்படியே சாம்பாருக்கு சட்னி தாளிப்பு கொடுத்துட்டுனா அடுத்ததாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. அவ்வளோதாங்க, சாம்பார் அல்டிமேட்டாக இருக்குது. நானும் சாப்பிட்டு பார்த்துட்டேன், டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டேன். நீங்களுமே ஒரு ட்ரிப்பு இந்த மாதிரி சா மாங்காய் சாம்பார் வச்சு பாருங்கள். எல்லா காயும் கறியும் க கலந்து போட்டு சாம்பார். ஓகே, இதில் கொஞ்சம் பெருங்காய தாளிக்கும் போது பெருங்காயத்தூள் சேர்த்திக்கங்க. நான் தான் சேர்த்தல, ஆனால் நீங்கள் சேர்த்திக்கங்க. ஓகே, இது அப்படியே பிறண்டு வரணுங்க. இனிமேல் அப்படியே நம்ம நம்ம வதக்க வதக்க அப்படியே பிளாக் கொஞ்சம் கலர் மாறிடும் சட்னியை. அப்படியே நல்லா பிறண்டு வந்துடும். அந்த வாசமே கம கம நடிக்கும் அப்படியே புதினா கொத்தமல்லி சட்னி. இதே மாதிரி புதினா சட்னி செய்வாங்க. எனக்கு என்னமோ அந்த புதினா தழை வந்து வாசம் பிடிக்கிறது இல்லை. ஆனால் கொத்தமல்லியில் செய்கிற டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் கொத்தமல்லி தலையிலேயே ஒரு ட்ரிப் செஞ்சு பாருங்க. ஓகே, இது நல்லா வதங்கி நல்லா பிறண்டு வரும்போது நான் காட்டுறேன் உங்களுக்கு என்ன ஸ்டேஜில் எடுக்கணும் அப்படிங்கிறத காட்டுறேன். விட்டுக்குங்க. அவ்வளோதாங்க, நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா பாருங்க, கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இதோட போதும் நமக்கு இந்த சட்னி. இப்போ நம்ம சாதத்தோடு போட்டு சூப்பராக இருக்கும். சாதத்தோடு போட்டு சாப்பிட்டோமாக்கா. நான்ஸ்டிக்காக இருந்தால் இன்னும் கூட நம்ம வந்து கெட்டித்தன்மை கொண்டு வரலாம். ஆனால் இது சில்வர் பாத்திரம் கடாய்ங்கிறதுனால இதுக்கு மேலே விட்டோமாக்கா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் போதும் நமக்கு. இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். Okay, super. நீங்கள் பாருங்கள், this is my lunch. இதுதான் என்னுடைய லஞ்ச் இன்னைக்கு. கொத்தமல்லி சட்னி, அதுக்கப்புறம் அது என்னது முட்டைக்கோசு பச்சை பட்டாணி பொரியல், ஒரு முட்டை, அதுக்கப்புறம் மாங்காய் குழம்பு. குழம்புல இருக்கிற மாங்காய் எல்லாத்தையுமே பொறுக்கி போட்டு நான் எடுத்து வந்துட்டேன். ஏன்னா மாங்காய் நீங்களும் சாப்பிட மாட்டீங்க, உங்களுக்கு மாங்காய் பிடிக்காது.
இப்போ நாங்கள் என்ன சாப்பிடுவோம்?
அதனால் எனக்கு தான் பிடிக்கும். அதனால் நானே பொறுக்கிட்டு வந்துட்டேன்.
என் கார் வருதுன்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல்.
ஓகே, ம் என்ன கொத்தமல்லி சட்னி இங்கே பிணையும் போது எனக்கு
நான் கூறுதா?
விகாஸ் வந்துட்டு எதையோ ஒண்ணு பெணைய பெணைய வாயிலிருந்து ஒரு சொல்லு ஒழுக்கிட்டான். ஒரு வாட்டி பார்த்துக்கிட்டு பிரௌனிய பார்த்து பார்த்து அப்படி ஒழுக்குனான்.
இப்போ இன்னைக்கு ப்ரௌனி செய்யலாமா தயவுசெய்து? இல்லைன்னா உன் பையன் அந்த சாக்லேட் சாக்லேட் இது பண்ணிடுவாமா.
நான் செஞ்சு தரேன்,
ஆமாம், நானே செய்கிறேன்.
நான் செஞ்சு தரேன்,
அம்மாவும் செய்கிறாங்க.
நான் தான் செய்வேன்.
சூப்பராக இருக்குது கொத்தமல்லி சட்னியோட பிணைஞ்சு சாப்பிட்றது. சாப்பிட்டு போய் வருஷா புளிப்போடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
ஏய் தாத்தா அங்க பாரு, ஏரோப்ளேன் பாக்குது.
இன்னைக்கு வந்து நம்ம தோட்டத்துல வந்து இருக்கிற கத்திரி செடி எல்லாத்தையும் பிடுங்கி போட்டுறலாம் அப்படின்ட்டு பிடுங்கிட்டு இருக்கிறோம். ஏன்னாக்கா இது வந்து நாய் துளிர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நாய் துளிர் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேல காய் வந்து வராது. அதனால செ- செடிகளை எல்லாத்தையும் பிடுங்கிட்டு அதுக்கப்புறம் வேற வந்து நம்ம புதுசா செடிங்களை உற்பத்தி பண்ணிட வேண்டியதுதான். விதைகள் எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் விதைகள் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் புதுசா போட போறேன். ஏய் குக்கி, ஏய் போயிடுச்சு, கட் பண்ணிட்டு ஓடு. எல்லா கத்திரி செடிங்களுமே பிடுங்கி போட்டாச்சு. இப்போ இந்த மஞ்சள் தாங்க உங்ககிட்ட காட்டணும்னு நினச்சேன். நான் வந்து எனக்கு வந்து எங்கள் தம்பி வந்து பொங்கலுக்கு வந்து ஒரு ரெண்டு கொ ரெண்டு அஹ், ம- இது வந்து கொத்து வந்து மஞ்சள் கொண்டு வந்து கொடுத்தான். அந்த ரெண்டு கொத்துல இருக்கிற மஞ்சளை வந்து அப்படியே ஒரு நா ரெண்டு லைன் நட்டு வச்சேன். ரெண்டு லைன் ரெண்டு லைன் வந்து நாலு லைனாக ஆணுச்சு, நாலு லைன் வந்து பத்து லைன் ஆணுச்சு. அப்படி அப்படியே நான் உற்பத்தி பண்ணினது தான் இப்போ வந்து எந்த அளவுக்கு வந்திருக்குதுனாக்கா இந்த இந்த தளவு ஃபுல்லாக நட்டுருக்கிறேன். அதே போல் இதில் ஒரு பாதிக்கு நட்டுருக்கிறேன். ஆனால் நீங்கள் எல்லாரும் இவ்வளோ பேர் வந்து இவ்வளோ டிமாண்டாக கேப்பீங்க கேட்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியவே இல்லை. அப் இப்படி தெரிஞ்சிருந்துச்சுன்னா மீதி இருக்கிற அந்த சொட்டைக்கும் நட்டிருப்பேன், மீதி இருக்கிற அந்த சொட்டைக்கும் நட்டிருப்பேன். நான் நான் ஏதோ விளையாட்டாக வந்து வீட்டில் இருக்கிற என் தம்பி கொடுத்த அந்த மஞ்சளை அப்படியே கண்டினியூவாக உற்பத்தி பண்ணிக்கணும், என்னோட பயன்பாட்டுக்கு தேவைப்படுது இல்லைங்களா, அதுக்கு வந்து இல்லைங்காம மஞ்சள் வச்சுக்கணும், நம்ம சொந்தக்காரங்களுக்கு ஆளு கொஞ்சம் கொடுத்தா போதும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் இந்த மஞ்சள் நான் போட்டதே. ஆனால் இப்போ நான் கொடுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் இவ்வளோ இன்ட்ரெஸ்டாக கேட்குறீங்களா, அப்போ எனக்கு இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆவலாக இருக்குது, சரி நம்ம இன்னும் கொஞ்சம் உற்பத்தி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் மாசி மாதம் மாசி மாதம்லாம் இதை அறுவடை பண்ணிடுவோம் நாங்கள். அடுத்த மறுபடியும் மறுபடியும் ஒரு ட்ரிப்பு நாங்கள் மஞ்சள் நடும்போது உங்களுக்காகவே இந்த காடு ஃபுல்லாகவே நான் வைக்கிறேங்க, சரிங்களா? அதனால் வந்து மஞ்சள் கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. மாசி மாதம் இந்த மஞ்சள் அறுவடை பண்ணி இதை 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 ரெடி பண்ணி நான் கொடுக்குறேன். கிடை கிடைக்கிறவங்களுக்கு வாங்கிக்கோங்க. அடுத்து வந்து அடுத்த வருஷம் வருஷம் ஒரு ட்ரிப் தான் இது வெள்ளாமை பண்ண முடியும். அடுத்த வருஷத்தில் இந்த காடு ஃபுல்லாகவே நான் போட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே நான் வர அளவுக்கு நான் ரெடி பண்ணி தரேன். ஏன்னா இப்போ தான் உங்களோட தேவைகள் வந்து இவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்தி உங்களுக்கு கொடுக்குறேன், சரிங்களா?
ம்.
சொல்லு வருஷா.
ஆக்சுவலா வந்து எங் அ போட்ட அஞ்சே நிமிஷத்துல நிறைய, அஞ்சே நிமிஷம் கூட இல்ல, அதுக்குள்ள நிறைய மெசேஜ் வந்தது. எல்லாருமே வாங்கிட்டீங்க. என் நிறைய பேர் என்ன பண்றீங்க, நாங்க பாக்குறதுக்குள்ள நீ இன்னொருத்தருக்கு ஆர்டர் கொடுத்துட்டேன்னு என்ன திட்டினாங்க கொஞ்சம் பேரு. தயவு செய்து ப்ளீஸ் இதுக்கு எனக்கு இல்லை, ஃபர்ஸ்ட் வர இருபது பேர்த்துக்கு நான் மெசேஜ் பண்ணேன். அந்த இருபது பேரும் உடனேவே வாங்கிடுறாங்க, யாரும் வேணான்னு டிலே பண்ணவும் இல்லை. அதனால வந்துட்டு தயவு செய்து கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க.
எங்கள் வீட்டுக்கார் வந்து கால் கால் கிலோவா நீ வந்து பேக் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொன்னார். நான் வந்து கொரியர் சார்ஜ் வந்து ஐம்பது ரூபா கொடுக்குறீங்களே, அதுக்கு வந்து ஒரு அரை கிலோவாவது போகட்டும் அப்படிங்கிறதுனால தான் நான் அரை கிலோ பேக் பண்ணேன். ஏன்னா அரை கிலோ வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கே உங்களுக்கு தாக்கு பிடிக்கும். அது ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு ட்ரிப் வாங்கினீங்கன்னா அந்த பர் பர்பஸை நான் நினச்சிக்கிட்டு நான் செஞ்சேன். அடுத்த ட்ரிப்பு வந்து
அதுலயும் ஒரு சில பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கிட்டாங்க.
ஆ
ஒருத்தரே ரெண்டு பாக்கெட் நாலு பாக்கெட்டா ஆர்டர் பண்ணிட்டாங்க.
ஓஹோ,
ஸோ அதனால எனக்கு அதனாலதான் இன்னொன்னு ஆஹ் அதனாலதான் என்னால பாதி பேத்துக்கிட்ட தர முடியல.
சீக்கிரம் தீந்துருச்சு.
மொத்தம் இந்த குரூப்ல ஆயிரத்தி இரநூறு பேர் இப்ப வரைக்கும். நேத்து ஒரு நாள் தான் போட்டோம், அதுக்கு முன்னாடி இந்த குரூப்ல நூறு பேர் தான் வச்சிருந்தோம். ஆனா அந்த குரூப்பை ஆட் பண்ணதுக்கு அப்புறம் ஆயிரத்தி இரநூறு பேர் இப்ப வரைக்கும், நான் காலைல பத்து வரைக்கும் இருந்தது, இப்போ அதுக்குள்ள எத்தனை ஏறி இருக்குன்னு தெரியல. ஆனாலும் அவங்க எல்லாம் வந்துட்டு மெசேஜ் பண்ணும்போது இருபத்தி ரெண்டு பாக்கெட்டுக்கு அத்தனை பேத்துக்கு பத்தாது. ஸோ அதனால வந்ததுன்னா உடனே இருபது பேத்துக்குள்ள மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா ஓகே.
இல்லை, நான் வந்து இது வரைக்குமே வந்து என்னுடைய பயன்பாட்டுக்கு மட்டும்தான் நான் பயன்படுத்தி உற்பத்தி பண்ணிட்டு இருந்தேன். அதில் மிச்சம் இருக்கிறத நம்ம சப்ஸ்கிரைபர்கள் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர்காரங்க இவ்வளோ பறந்து விரிஞ்சு இருக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதனால் அடுத்த ட்ரிப்லாம் வந்து நான் எனக்கு மட்டும் உற்பத்தி பண்ணிக்காமல் உங்களுக்கும் சேர்த்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் காட்டில் ஃபுல்லாகவே நான் மஞ்சள் உற்பத்தி பண்ணி தரேன்.
அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க எந்த மாதிரி நீங்க செடி வச்சிருக்கீங்கன்னு. நாங்க வந்து செடியில வந்து மருந்து எதுவும் அடிக்கவே இல்லை, அப்புறம் ஒண்ணுமே அடிக்கல.
ஆமாம், இது வச்சதுலேருந்து நான் ஒரு ட்ரிப் கூட மருந்து அடிக்கிறது கிடையாது.
அதுக்கப்புறம் சொல்லி சீவி தான் வந்து அரைச்சு குடுக்குறாங்க.
ஆமாம், இல்லை அதை எல்லாமே இந்த மஞ்சளில் நான் செய்யும் போது உங்களுக்கு அந்த ப்ராசஸ்லாம் காட்டுறேன்.
ஒரு சில பேர்
ஏன்னா நான் தான் போன வீடியோவில் சொன்னேன், அந்த மஞ்சள் செய்யும் போது நாங்கள் நாங்கள் ஒவ்வொன்றா கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி செஞ்சதுனால எங்களால் வந்து காட்ட முடியல என்னால். ஆனால் இந்த மஞ்சள் நான் ரெடி பண்ணும் போது கட்டாயமாக அதெல்லாமா காட்டுறேன். நான் மஞ்சளில் அதிகப்படியான வேலை இருக்கிறதுனால தான் எங்கள் விவசாயிங்க யாரும் இந்த மஞ்சள் வந்து செய்யறவே வரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா இது இவ்வளோ ப்ராசஸ் வேலை இருக்குது அப்படிங்கிறதுக்காகவே தான் செய்யறது கிடையாது. ஆனால் அது அது தெரிஞ்சுக்கிட்டோங்க நம்ம வந்து ஈஸியாக செஞ்சிடலாம், நம்ம வேற ஒன்றும் இல்லை. சரிங்க, இப்போ வந்து எனக்கு என்ன வேலை, இன்றைக்கி நான் தோட்டத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னாக்கா, இன்றைக்கி வந்து கால் போட்டு கொஞ்சம் இது வெண்டைக்காய் ஊனலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி வெண்டைக்காய் எல்லாம் ஊனிடலாம். வெண்டைக்காய் செடி இல்லை, கத்திரிக்காய் செடியும் அறுவடை ஆயிடுச்சு. அதனால எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் ஊனி விட்டுறலாம் அப்படின்னு இதுதான் வந்து ஐயனார் இந்த இடத்த எல்லாத்தையும் ஃபுல்லாக ஓட்டி விட்டுட்டாரு. அதனால் இந்த இடத்துல கால் போட்டுட்டு இன்றைக்கி சாயந்தரம் வந்து தண்ணி கட்டி வெண்டைக்காயை ஊனி விட்டுறேன். இன்றைக்கி நாங்கள் பிடுங்கி போட்டோம் இல்லைங்களா, அந்த செடியிலேருந்து கத்திரிக்காய் பாருங்க இவ்வளோ வந்திருக்குது. இது வந்து நம்ம நம்ம வெங்கேரி கத்திரிக்காய். திலகா அந்தாண்ட பாரு நல்லா தான் இருக்குது. அந்த அந்த பக்கம் போட்டதுலாம் இதில் நம்ம வச்சு ஒரு டிஷ் ஒன்று செய்யலாம்.
வாரம் கடைசிக்கு தான் வந்தோம்.
ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் சர்வேஸும் சகானாவும் வந்திருக்காங்க. மாச வாரத்துக்கு ஒரு நாள் வராங்க. ஏ சகானா இப்படி வா, கருப்பா தெரியல சகானா, இப்படி வா சகானா.
செல்லக்குட்டி செல்ல பாடுறா.
ஆ ஐயோ என் தங்கம் மயில, நான் ஏற்கனவே கருப்பு தான் அப்படிங்குதே.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
எனக்கு பிடிச்ச கலரு. நான் ஏற்கனவே நான் கருப்பு தானா. ஆ ஆ.
அழகுடி நீ எங்க.
அழுக்காவாங்க, கருப்பா இருக்கிறவங்கலாம் நல்லா
அழுக்கே ஆக மாட்டாங்க. ஏன் சகானா?
நல்லா அழுக்காக மாட்டேன் மாதிரி எப்பவுமே.
சரி, இன்னைக்கு வந்து மஞ்சள் எல்லாமே பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. மஞ்சளுக்கு வந்து பெட்டி இன்னைக்கு சகானா வீட்டுல இருந்து தான் வந்துச்சு. அவங்க கரெக்டாக பெட்டி கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. சோப்பு அடுக்கி அனுப்புறதுக்கு வாங்கின பெட்டியை மஞ்சள் அடுக்கி அனுப்புறதுக்கு கொடுத்து விட்டுருக்காங்க. கச்சிதமா இருக்குது பெட்டி. இது அவ்வளோதான், டேப் ஒட்டிட வேண்டியதுதாங்க.
ம் அஞ்சுக்கு அஞ்சு.
அஞ்சு கஞ்சி வாங்கி வச்சிட்டோமா சரியா இருக்கும்.
ம்
ஓகே,
இருக்கு அஞ்சு கஞ்சி ஆறுநூறு ரூபாய்க்கு இருக்கு.
என்ன அது?
ஐம்பது டப்பா ஆறுநூறு, ஐம்பது பொட்டி ஆறுநூறு ரூபாய்க்கு இருக்கு.
அஞ்சு கஞ்சி ஆறுநூறு, ஐம்பது பொட்டி ஆறுநூறுவாயா?
ஆறுநூறு ரூபா.
சரி வாங்கிக்கோ. சரி ஓகே.
ம்
எங்கே காட்டுங்க, எங்கே பழுத்துருக்குது?
லைட்டா வாடி செல்லக்குட்டி, இங்கே இங்கே இந்தாண்டு வா, இந்தாண்டு வா.
எங்கெங்க பழுத்துருக்கு? நம்ம பச்சை வாழை தானேங்க இது?
தா இங்கே பாரு, லைட்டாக இது இது கொஞ்சம் லைட்டாக இருக்குது, இது கொஞ்சம் இருக்குது.
ஆமாங்க, பழுத்துருச்சுங்க. ஒன்று லைட்டாக பழுக்க வெளியே வெளியே ஓடிருச்சு.
ஆ ஆமாம்.
பச்சை வாழை தானேங்க இது? ஓகே. குட்டி மரத்துலேயே எவ்வளோ பெருசு வால் வந்திருக்கு. ஆனால் நம்ம வீட்டில் காய்ச்சது கம்மி தான். நிறைய பேர்த்து வீட்டில் இன்னும் பெருசாக வளரும். குழிலாம் நோண்டி விடுவாங்க. ஏங்க வெள்ளை வேஷ்டி மேலே கா கரைப்பற்ற போதுங்க. இப்போ சரூராக போய் வெட்டுறீங்க. ஏ நவுந்துடா. ஆ சூப்பர். இப்படி மண்ணில் போட்டு அந்த இதை இது பண்ணாதான் அந்த பாலெல்லாம் வந்து ஒழுகாமல் இருக்கும் இல்லைங்க.
ம்
இப்போ நம்ம ஊன போகிறது வந்து யானை தந்த வெண்டை. இது வந்து நல்லா வளர்த்தியாக இருக்கும். இருங்க அந்த காயை காட்டுறேன். இந்தா இந்த வெண்டைக்காய், இந்த வெண்டைக்காயோடைய விதை தான் இப்போ எடுத்து நடவு செஞ்சிட்டு இருக்காரு. விதையை ஊனி விடுறாரு. கொஞ்சம் ஒரு ஒரு ஒன்றரை அடிக்கு பக்கமாக தூர தூரமாக ஊனி விட்டோமாக்கா போதும். இப்போ அதை வந்து ஒரு ரெண்டு காலுக்கு இல்லைன்னா ஒரு மூணு காலுக்கு நட்டமாக போதும். அதுவே ஒரு குழம்புக்கு பறிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், நல்லா இருக்கும், கரெக்டாக இருக்கும். தண்ணி கட்டின ஒன்றையும் காக்காங்கெல்லாம் வந்துருச்சு பாருங்க. தண்ணியில் வந்து நல்லா முக்கி முக்கி எந்திரிக்கிறதுக்கு. ஆ ஆ குளிக்கிறாங்க. அடுத்ததாக வந்து அந்த யானை தந்த வெண்டைக்கு அடுத்ததாக வந்து பச்சை வெண்டை. இந்த விதையும் எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து விகாஸுக்கு பொரியல் செய்யறதுக்காக வேண்டி இந்த பச்சை வெண்டையை ஊனிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன்.
அடுத்ததாக நான் எது நடவு செய்யலான்னு இருக்கிறேனாக்கா கண்டங்கத்திரி தாங்க. இது வந்து விதை வந்து முளைக்க போட்டேன், செடியை விதை போட்டேன். இப்போ செடி முளைச்சி இதுலேயே காய் ஒன்று விட்டுருச்சு. நடவே நடவே இல்லை. நான் நான் ஏதோ கத்திரி செடின்னு நினச்சி விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தா இது கண்டங்கத்திரி. சரி இப்பயாவது நட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நட போகிறேன். ஒரு இருபது செடிக்கு பக்கமாக இருக்குது. அதனால் இதையும் இப்போ நட சொல்ல கொடுக்குறேன். இந்த கண்டங்கத்திரியை வந்து நம்ம சளி பிடிச்சாக்கா நம்ம வந்து கண்டங்கத்திரி குழம்பு வச்சு கா கத்திரிக்காயை பறித்து குழம்பு வச்சு சாப்பிட்டோம் சாப்பிட்டோமாக்கா ரொம்ப நல்லது. இங்கே கிராமத்து சைடில் வந்து மாட்டுக்கு வந்து அரைச்சி விளக்கெண்ணையில் குழப்பி மாட்டோட மூக்கில் ஊற்றுவாங்களாம். ஊற்றுனமாக்கா சளி வந்து எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாம் வந்து நமக்கே வந்து செஞ்சு பார்க்கலாம். நமக்கு செய்கிற வைத்தியமே தானே மாட்டுக்கு செய்கிறாங்க. அவ்வளோதான், இன்றைய விவசாய பணி நிறைவடைந்தது. இன்னைக்கு வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்க. மறக்காம எங்க காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோல சந்திக்கலாம். பாய். ஏ குந்தாணி, எங்கடி மா மா ஏணி ஏறிட்டுக்கிறா?
ம். என் பேர் தான் குரங்கு.
குரங்கா? அப்படிலாம் சொல்லக்கூடாது சாமி. குரங்குன்னு சொன்னா ஒரு வளர்ச்சியை குறைஞ்சு போயிடுவாங்களாம். அப்படிலாம் சொல்லாத. அந்த கம்பி பிடிச்சி தொங்கு பார்க்கலாம்.
ஆ, விழுந்துச்சுன்னா என்ன ஆகுது?
ஆ ஆ சகானா பார்த்தா நானே ரொம்ப நாள் ஆகி போச்சு. ஆ அதை பிடிச்சி இந்த கை இந்த கையும் பிடிச்சிக்கோங்க, தொங்கு அந்த கையும். ஆ அப்போ தொங்கு. ஆ super super sir.